Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த கருத்து மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நிச்சயமாக இருக்குது. 200 தொகுதிக்கு மேலே தான் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சமூக நீதி சம்மந்தப்பட்ட அவருடைய முறையில் ஆட்சி நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார் முதல்வர். அந்த அடிப்படையில் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் வலுவாக இருக்கிறாங்க. 200 தொகுதிக்கு மேலே நிச்சயமாக இடம் வருவாங்க.
நிச்சயமாக வரும். ஏன்னு கேளுங்க, டிரான்ஸ்போர்ட் யாராலும் நடத்த முடியாது, அவர் நடத்துகிறாரு. டிரான்ஸ்போர்ட் யாராலையும் இந்தியாவில் நடத்த முடியாது, அவர் நடத்துகிறாரு. அப்புறம் சில சிறப்பான திட்டங்கள் நீங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதாவது நான் எதிரியாக இருந்தால் கூட இதுதான் சொல்லணும். ஏன்னா உண்மையாலே லேடிஸு சோத்துக்கு வழி இல்லாதவங்களாம் பஸ்ஸில் ஏறி போய் பிரயாணம் பண்ணி ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு 10,000 சம்பாதிக்கிறாங்க. இந்த சிறப்பு யாருமே செஞ்சது கிடையாது. எப்படி இங்கே வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் நிறைய ஏழைகள் இருந்தாங்க. ஆமாம், இப்போ அவருடைய ஒரு முன்னேற்றால் ஏழை பெண்கள் வேலைக்கு போய் சிறப்பாக வீட்டில் சாப்பிட்றாங்க, கஞ்சி குடிக்கிறாங்க. அவங்க வீட்டு வாடகை கொடுக்கவே 7,000 ரூபா தேவைப்படுது. அப்போ அவர் எல்லா வீட்டுக்கும் உணவு கொடுத்த மாதிரி ஆகுது. அது இல்லாமல் இன்னும் அவருக்கு நிறைய சிறப்பு இருக்குது.
210 கிடைக்கும். மக்கள் மத்தியில் எங்கள் ஸ்டாலின் தான் தலைவர். மக்கள் எல்லாம் லேடிஸு எல்லாமே நம்புதாங்க. மக்கள் பேருந்து பிரியும், 1000 ரூபா தொகை இன்னும் கொடுக்க போகிறாங்க. அதனால் 210 சீட்டு கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும், 100க்கு 100.
நல்லது செய்கிறாரு, வர்றாரு. இல்லை, இந்த உரிமை தொகைங்கிறது, பெண்களுக்கு உரிமை தொகைங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய நன்மை. அது திட்டம் நன்மையான திட்டம் தான். அது நன்மையான திட்டம் தான். அதுதான் அதில் மெயினான ரீசன்.
ஓட்டு போடாதவங்களும் நிறைய பண்ணுறாரு. அதாவது பொதுவாக தேர்தல் வாக்குறுதியில் வந்து சொல்லாததெல்லாம் நிறைய செஞ்சுருக்காரு. பெண்களுக்கு இலவசமாக இது. அப்புறம் இப்போ போன வாரம் கூட ஆரம்பிச்சாங்க தவ புதல்வன் திட்டம், tamil puthalvan, அதாவது அது ஆண்களுக்கு. அது மாதிரி புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை திட்டம், அந்த மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு வந்து தமிழ்நாட்டை இனிமேல் சொல்ல போனால் அந்த மேடம் சொல்லுவாங்க, ஜெயலலிதா மேடம் சொல்லுவாங்க, கண்ணுக்கு எட்டின தூரத்தில் எதிரிகள் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தலைவருக்கு எட்டின தூரத்தில் இப்போ எதிரிகளே இல்லை.
பெண்களுக்கு இலவசமாக பஸ்ஸு போகிறதுக்கு கொடுத்துருக்காரு. இலவசமாக 1000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் கண்டிப்பாக அவர் வெற்றி நல்ல விதமாக செய்கிறாரு. அவர் நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக அவர் ஆட்சியும் நடத்தணும், மீண்டும் அவர் வரணும், அதை நாங்கள் நினைக்கிறோம்.
200 தொகுதியும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. மக்களுக்கு நல்லது செய்கிறாரு, உதயநிதி நல்லது செய்கிறாரு. அதனால் நல்ல எல்லா இதுவுமே பெனிஃபிட்டு, நல்ல கொள்கை செய்கிறாரு. பஸ் வசதி, போக்குவரத்து வசதி, மின்சாரம் எல்லாம் பண்ணுறாரு. அதுமாரி ஏழைகளுக்கு பணமும் கொடுக்குறாப்புல.
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் திமுக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 200 தொகுதி கம்பல்சரியாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, இப்போ நிறைய திட்டங்கள்லாம் அறிவிக்கிறார். இப்போ 1000 ரூபாய் மாணவர்கள்லாம் அறிவித்தார். ரெண்டாவது மக்களுக்குன்ட்டு ஒரு மருத்துவம் ஒன்று மருந்து கொடுக்குறாரு. இதெல்லாம் பெரிய சிறப்பான திட்டம் தானே அவங்க போடுறதெல்லாம். மக்களுக்கு எது யார் எந்த ஆட்சி வந்து நல்லது செய்கிறாங்களோ அவங்க வருவாங்கன்ட்டு இன்றைக்கி தமிழ்நாடு மக்கள்லாம் நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை.
200 இல்லைம்மா, 200க்கு மேலே கூட வெற்றி பெறலாம். ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து நம்ம சிஎம் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். இந்த லோக்கலில் கவுன்சிலருங்க பிரச்சனை, இந்த police traffic problem and then road system, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளணும். இப்போ ஒரு சில இடத்துலலாம் பார்த்தா ட்ரைனேஜ் போடுறேன்னு சொல்லி மாநகராட்சி ஆயிடுச்சுன்னு சொல்லி ட்ரைனேஜ் போடுறதா சொல்கிறாங்க. ட்ரைனேஜும் போடுறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் துரித கனமாக வேலைகள் நடைபெறதில்லை. இப்போ அந்த ட்ரைனேஜ் போடுற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் போகணுன்னா கூட ரொம்ப கஷ்டம். ஒரு ப்ரெக்னென்ட் லேடியை வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகணுன்னா கூட கண்டிப்பாக முடியாது அந்த ரோட்டில். அதெல்லாம் வந்து கன்சிடர் பண்ணணும். லோக்கல் எம்எல்ஏ கன்சிடர் பண்ணுறாரோ இல்லையோ, கண்டிப்பாக அந்த ஆஃபீஸர்ஸாவது கன்சிடர் பண்ணணும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்தாங்கன்னா 200க்கு மேலேயே கூட வெற்றி பெறலாம். அண்ட் then EB இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஏற்றுனதா சொல்கிறாங்க கொள்கிறாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் வருங்காலத்தில் அதையெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்துகிற மாதிரி பண்ணணும்.
தேர்தல் அறிக்கையில் சொன்ன அனைத்து திட்டங்களையும் வந்து முன் முதலாக நின்று எடுத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமை திட்டம், மேல் படிப்பு படிக்கிற பள்ளி மாணவர்களுக்கு மாதாந்திரம் 1000 ரூபா, அதுக்கடுத்து வந்து tamil puthalvan இந்த திட்டத்தின் அடிப்படையில் அறிவிச்சு அதில் உங்களுக்கு வந்து கல்லூரி செலவுகள் முழுவதும் இலவசம் அப்படின்னு அடிப்படையில் வந்து கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் திமுக அரசு வந்து மறுபடியும் வரணும்னு சொல்லி மக்கள் விரும்புகிறாங்க.
என்ன சிறப்பு இருக்குன்னா, அதாவது சிறு வயசுலேருந்து நான் அவரை பார்க்குறேன். அவருக்கு தனிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்குது. கலைஞருக்குள்ள முழு வெற்றியும் அவருக்கு இருக்குது. இங்கே தேவைப்பட்டால் இவர் வடநாட்டில் பிறந்திருந்தால் பிரதமராக கூட வர வாய்ப்பு இருக்குது. இந்தியாவின் பிரதமராக வர வாய்ப்பு இருக்குது. இவரோட வடநாட்டில் தமிழ்நாட்டுக்காரங்க பிரதமரை கொண்டு வர மாட்டாங்க. வந்தால் இவரை கொண்டு வரலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. எங்க ஆனால் ஒன்றே ஒன்று, பஸ் ஸ்டாண்டில் ஏழை மக்களுக்கு பஸ்ஸு சரியாக கிடைக்க மாட்டேங்குது. அதுக்கு ஒரு வழி பண்ணணும்.
மக்கள் நல்லா செய்தார்ல, அவர் என்னெல்லாம் செய்தார் மக்களுக்கு? மக்களுக்கு என்னெல்லாம் செய்தார்? கட்சிக்காரங்க நல்லா நாடு ஜன ஜகன்னு இருக்குது, ஜோலிங்க நல்லா மழை பெய்யுது, அதனால ஸ்டாலின் தான் வரணும்னு.
கண்டிப்பாக வரணும். ஆனால் வருவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வருவாங்க. இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இப்பயும் அந்த திட்டங்கள்லாம் இருக்குது. இன்னும் அதிரடியான திட்டம்லாம் அவங்க போடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இப்போ இந்த 26இல் வர்றது வந்து வேறு மாதிரி இருக்கும். அவங்களுடைய திட்டங்கள்லாம் அறிவிப்புலாம் வேறு மாதிரியான அறிவிப்பு தான் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து மக்கள்லாம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதனால் 2026இல் 200 தொகுதி சாலிடாக வருவாங்க.
மக்கள் விரும்புகிறாங்கன்னாமா, இப்போ தமிழ் புதல்வன் திட்டத்தில் ஒரு 1000 ரூபா கொடுக்குறாங்க.
மகளிருக்கு இலவசமாக பஸ் பயணம் கொடுக்குறாரு. அண்ட் then பெண்களுக்கு 1000 ரூபாய் மாத உதவித்தொகை தராரு. இதில் எல்லாமே நல்ல விஷயந்தான். பெண்களுக்கும் 1000 ரூபா தராரு. காலேஜ் அரசு பள்ளிகளில் படித்து வந்த பிள்ளைங்களுக்கு 1000 ரூபா தராரு. எல்லாமே நல்ல விஷயந்தான். இப்போ இருக்கிற இந்த இக்கட்டான மத்திய அரசாங்கம் நமக்கு நிதியே தராத இந்த சூழ்நிலையிலையும் நமக்கு வந்து ஸ்டாலின் செய்கிற எல்லா விஷயமும், முதலமைச்சர் செய்கிற எல்லா விஷயமும் நியாயமானது தான். ஆனால் ஒரு சில விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும். இப்போ வருங்காலத்தில் வரப்போகிற மழையை எதிர்கொண்டு அதில் தண்ணி கிண்ணி நிற்காம எல்லாத்தையும் பார்த்துக்கணும். இது அவர் தான் பார்த்துக்கணும்னு இல்லை, பொதுமக்களோட தனி மனித ஒழுக்கமும் இதில் தேவை. அவன் அவன் தண்ணி பாட்டில் குடிக்கிறாங்க, அப்படி இப்படியே தூக்கி போடுறாங்க. பிளாஸ்டிக்கை வந்து பேன் பண்ணதா சொல்கிறாங்க. ஆனால் பிளாஸ்டிக்கை பேன் பண்ணதா தெரியவே இல்லை. எக்கச்சக்கமான பிளாஸ்டிக்ஸ் வந்து ரோட்டில் இருக்க தான் செய்யுது, அது போய் அடைச்சிக்க தான் செய்யுது. அதுக்கப்புறம் மழை பெஞ்சா கார்ப்பரேஷன் ஒர்க்கர்ஸ் வந்து அதை எடுத்தால் தான் தண்ணி ஸ்டாக்னேட் ஆகிறதுக்கு குறையுதே தவிர மற்றபடி இதையெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும்.
நல்லா இருக்கும், ஜனநாயகத்தோடு இருக்கும், சமூக நீதியோடு இருக்கும், அனைவருக்குமானது, அனைத்து உரிமைகளும் கிடைக்கப்பெறும் என்று நம்புகிறோம். அந்த அடிப்படையில் தமிழக அரசு திமுக அரசு தன்னுடைய ஆட்சியில் அமையும்னு சொல்லி மக்கள் விரும்புகிறோம்.
கூவ நதியில் ஒரு படகு ஓடும், ஒரு கப்பல் ஓடும். இன்னும் சிறப்பாக இருக்கும். கூவ நதியில் ஒரு கப்பல் ஓடும். அவர் வந்தாருன்னா உண்மையிலே அவருக்கு உழைப்பு இருக்குது. யாருக்கும் இல்லாத உழைப்பு அவர்கிட்ட இருக்குது. அந்த கட்சியில் இருக்கிறவங்கள்ட்ட இருக்குது, அவர்கிட்ட இருக்குது. யாருக்கும் இல்லாத உழைப்பு இப்போ இல்லை, ஆரம்பத்திலேருந்து அண்ணா காலத்துக்கு முன்னாடிலேருந்தே அது தொடர்ந்து இருக்குது. அண்ணாவால் உருவாக்கப்பட்ட கட்சி கொஞ்சம் கூட நழுகாமல் பேணி பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. கலைஞருக்கு அப்புறம் இவர் அதோட மேலே பாதுகாக்கிறார். எங்க அதனால் அவருக்கு தனிச்சிறப்பு இருக்குது, தனி பெருமை. சுருக்கமாக சொல்ல போனால் இந்தியாவில் பிரதமர் வாய் திறந்து எல்லோரும் சொல்லலாம். ஆனால் சொல்ல மனசு வரல. ஏங்க சொல்ல மனசு வரல, ஆனால் மனசார நினைக்கிறாங்க இவர் வைக்கலாம் அப்படின்னு. ஆமாம்.
தமிழ்நாடு மீண்டும் 2026இல் வெற்றி பெற்றால் நல்லாயிருக்கும்.
மருத்துவ கடைகள் ஏதோ திறக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நல்ல விஷயந்தான். கிராமத்துலலாம் கூட மக்களை தேடி மருத்துவத்தில் இப்போ என்னுடைய மதருக்கே கூட வீட்லேயே வந்து டயபெட்டிஸ்க்கு உண்டான எல்லா டேப்லெட்டையும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. எல்லா விஷயமும் சந்தோஷப்படக்கூடிய விஷயந்தான். பார்க்க வேண்டிய ஒரே விஷயம் இந்த ரோட் சிஸ்டம். இந்த மெட்ரோ ப்ராஜெக்டை கொஞ்சம் குயிக்காக முடிக்கணும். அதை முடித்து பப்ளிக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு சீரான பயணம் அமைக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும். அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாம் ஸ்லோவாக நடக்கிறதா பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் துரிதப்படுத்தினா உண்மையிலேயே 2026இல் இதை விட அவர் சொல்கிறத விட அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.